கயல்ஆனந்தி மேம் அவங்க வந்து எப்படி சொல்றது, நான்லாம் வந்து பரியேறும் பெருமாள் வந்து அவங்களுக்காக ஒரு 10 வாட்டி பார்த்தேன். அவ்வளோ ஒரு பிளசண்டான ஒரு முகம் அவங்களுக்கு. என்னன்னா அவங்கள பார்த்தா கோவமே வராது. இந்த நம்ம வீட்டுல அந்த டெட்டி பேர்லாம் வச்சுக்கலாம், அந்த மாதிரி உங்களை வந்து வீட்லயே வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ அழகா எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே ஒரு ஒரு முகம் சுளிக்காம. நான்லாம் வந்து டப்பிங் வருமா நான் குபேந்திரன் சார் சொல்லுவேன், சார் சார் வேற ஒரு ஷூட் இருக்கு சார், நான் டக்குன்னு வந்து பண்ணட்டுமா சார்? வந்தோடனே அவங்க பேசிட்டு இருப்பாங்க. உடனே கூப்பிட்டு மேம் அவரு கொஞ்சம் எங்கேயும் வெளியே போகணுமா, ஒரு ஒரு வேற யாராவது இருந்தா ஏன் அவர் வெளியே போட்டோம்னா அப்புறமா போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனா அவங்க அப்படின்னா இல்லாம ஓகே ஓகே பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மென்மையானவங்க. அப்ப இவ்வளவு நேரம் பேசுங்க கேட்காதா? ஓகே, ரொம்ப மென்மையானவங்க. இந்த படத்துல அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு லைஃப் வந்து கிடைக்கும். இந்த படத்துக்கும் அவங்களால ஒரு பெரிய லைஃப் கிடைக்கும்னு நம்புறேன். நன்றி மேம். தண்ணி சாப்பிட்ற பழக்கம் இல்லை, ஸ்டேஜ்லேயும் சரி பொதுவாகவும் சரி. நான் வந்த உடனே கேட்டேன் அந்த மாதிரி, அண்ணா எல்லாருக்கும் ஒரு ஒரு சீட்டில் நேம் எழுதி ஒட்டியிருந்தாங்க. நானும் அண்ணா இது ஏன் சீட்டு தானா அப்படின்னு கேட்டேன். அண்ணா ஆமாம் உங்கள் சீட்டு தான் அப்படின்னு, கரெக்டாக தான் உட்காந்துருக்கீங்க அப்படின்னாரு. அப்புறம் லெஃப்டில் திரும்பி பார்த்தா கம்பீரமாக சிவன் இருக்காங்க. ரைட்ல திரும்பி பார்த்தா மியூசிக் டைரக்டர் சிவரிங்கில் இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் நம்ம எதனா பேசணும்னு சொல்லிட்டு காலையில முதல்வன் அர்ஜுன் மாதிரி கண்ணாடி முன்னாடி நின்று பேசிட்டு இருக்காரு. ரெஸ்ட் ரூம்ல கூப்பிட்டுட்டே இருக்காங்க. எங்கன்னா பார்த்தா ரெஸ்ட் ரூம் கண்ணாடியில் போயிட்டு பேசிட்டு இருக்காரு. இந்த இது வந்து இந்த படத்துல நான் வந்து இப்படி அண்ணா வேற வந்து புது புயல் வேற சொல்லிட்டாரு. இன்னைக்கு 2 பேர் தான் வந்து யூடியூப்ல வந்து ட்ரெண்ட் ஆக போறாங்க. ஒன்று வந்து தளபதி தளபதின்னு சொன்ன இசையமைப்பாளரும், இன்னொன்று வந்து புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்ன அந்த சாரும். நம்மளுக்கு அப்பெல்லாம் தேவையில்லை, நம்ம படத்தை பத்தி பேசிட்டு போயிடுவோம், நமக்கு எதுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு படம் உருவாகிறதுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ப்ரொடியூசர்ஸ். ஸோ அவங்க நினைச்சாதான் இவ்வளோ பெரிய விஷயங்களை வந்து பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து ஜாஃபர் சாரை பத்தி சொல்லணும்னா, எங்க முதலாளி நல்ல முதலாளி, வெள்ளை மனம் பிள்ளை குணம் கொண்ட முதலாளி. அவங்க ஆபீஸ் போனோன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னன்னா JSM Jafar sir, Salim sir, Moideen sir, அவங்க 3 பேரும் எப்படி இருப்பாங்கன்னா அந்த சமுத்திரம் படத்துல வர சரத்குமார் தம்பிங்க மாதிரி இருப்பாங்க. எப்படி நான் டக்குன்னு கண்டுபிடிச்சேன்னா, அது அவர் சொல்லுவார் அந்த டைலாக்ல வந்து, அண்ணா சொன்னா தம்பி கேட்கணும்டா, தம்பிக்கு ஒண்ணுன்னா அண்ணா பார்க்கணும்டா அப்படிங்கிற மாதிரி. அவர் வந்து அந்த படத்துல வந்து விஷத்தை கொடுத்து குடிக்க சொல்லுவாரு, டக்குன்னு எடுத்து குடிச்சிருவாங்க. அந்த மாதிரி உங்க ஆபீஸ் போனோம்னா அவங்க 2 பேரும் கிரீன் டீ சாப்பிடுறீங்களா? சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரீன் டீ குடிச்சாங்க. ஏன்னா வந்து அந்த விஷயம் அப்படியே நினைச்சு கொண்டு போகுது. என்கிட்ட வேற ஒரு கிரீன் டீ குடிக்கிறாங்க, என்னால குடிக்க முடியாம குடிச்சிட்டு இருந்தேன். என்ன கதிர் உங்களுக்கு பிடிக்கல? பிடிக்கும் சார், பிடிக்கலன்னு சொன்னா படத்துல இருந்து எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு பிடிக்கும்னு சொல்லி அந்த கிரீன் டீ உட்காந்து குடிச்சேன்.
நல்ல ஒரு ப்ரொடியூசர் சார். ஏன்னா வந்து அவ்வளோ அவர் வந்து என்னைக்கும் வந்து கோவமா பேசியோ இல்லை யாரையாவது வந்து ஹர்ட் பண்ற மாதிரி பேசியோ இல்லை, எல்லாருக்கிட்டையும் ஜாலியா பேசி இந்த படம் பண்ண என்ன பண்ண என்ன பண்ண சொல்லுங்க சொல்லுங்கன்னு ஒரு இயக்குனரோட 12 வருஷ கனவை வந்து நிறைவேற்றி இருக்க எங்க ஜாஃபர் சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்க வந்து இதை வந்து எப்படி ஒரு கமர்ஷியலா நீங்க என்ன உங்களுக்கு டேர்ம்ஸ் வரும் அப்படின்லாம் தெரியல, ஆனா வந்து அவங்க வீட்டுல எல்லாருடைய மனசுலயும் நீங்க நின்ட்டீங்க. நிறைய அவரை வந்து கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் வந்து போய் கதை சொல்லியிருப்பாரு, நிறைய விஷயங்கள் வந்து கஷ்டப்பட்டிருப்பாரு. அந்த கஷ்டங்களெல்லாம் தீர்த்து வச்சதுக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு லெவல்ல வெற்றி அடையணும். உங்களுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். Thank you sir. அடுத்து வந்து இயக்குனர் சார், அவர் வந்து வெளியே நிற்கும் போது நல்லா மூச்சை பிடிச்சி பேசிட்டு இருந்தாரு. என்ன சார் மூச்சை பிடிச்சி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்லப்பா நம்மளுக்கெல்லாம் கொஞ்சம் தொப்பை வெளியே வரும், அதனால தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ இந்த தில் படத்துல வந்து விவேக் சார் வந்து இருப்பாரு. அவர் என்னன்னா அந்த மாதிரி பெண்களோட மனசை பிடிச்சி நான் ஒரு படம் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி அவர் இது பண்ணாரு. கடைசியா வந்து அவர் வந்து பெண்ணாவே மாறிடுவாரு. ஆனா எங்க இயக்குனர் அப்படி இல்லை, அவர் பெண்ணா ஆனாரு, இவர் விண்ணானாரு இந்த படத்தை எடுத்து. அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரா இருக்கட்டும், இல்ல நிறைய விஷயங்களா இருக்கட்டும், அதை பார்த்து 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 கார்த்தியனெல்லாம் எப்போ போன் வந்தாலும் கார்த்தியனாக்கு வந்து குபேந்திரன் சார் குபேந்திரன் சார் வந்துட்டே இருக்கும். அவரே நான் காட்டாமலே சொல்லுவேன் குபேந்திரன் சார், ஆனா ஆமாப்பா அவர் தான் அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 பண்ற ஒரு டைரக்டர். கண்டிப்பா நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போகணும் சார். உங்க மனைவிக்கும் கண்டிப்பா. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தவங்க நிக்கல நான் சொன்னாரு வந்து ஹீரோயின் கூட வந்து நீங்க 3 பேரும் உட்காந்து போட்டோ எடுங்கன்னு, இல்ல வந்து எல்லா ஆண்களுக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்கணும்னு சொல்லி டக்குன்னு பின்னாடி போய் உட்காந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அதை கரெக்டா வந்து கடைபிடிக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை சார். அவங்களோட சப்போர்ட் வந்து ஒரு பெரிய சப்போர்ட். ஜாஃபர் சாரோட சப்போர்ட் எப்படியோ அதை விட அவங்க சப்போர்ட் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். நீங்க பெரிய லெவல்ல வரணும். அடுத்து வந்து கார்த்திக் துரை அண்ணா, அவர் வந்து எப்படின்னா அவர் வந்து கோவில்ல இருக்க ஒரு நந்தி மாதிரி சினிமாவுக்கு போகணும் அப்படின்னா வந்து அவர் காதுல சொல்லிட்டா போதும், எப்படியாவது எங்கேயாவது ஏதாவது ஒரு படத்துல வந்து அன்னைக்கு ஒரு தம்பி ஒருத்தர் கேட்டாங்க, அவன் அதை வந்து சொல்லி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே, அதாவது பலனை எதிர்பார்க்காம நல்லது செய்யறது சில பேர் தான் இருப்பாங்க. அந்த ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் வந்து கார்த்திக் அண்ணா. அவர் என்ன பண்ணுவாருன்னா, யாராவது கீழே இருந்தாங்கன்னா அவங்கள தூக்கி அப்படி மேல விடுவாரு. மேல இருக்கவங்க என்ன பண்ணுவோம், மேல இருக்கவங்க கையை பிடிச்சி மேல போக பார்ப்போம். ஆனா அவர் அப்படி இல்லை, அடுத்து யாரு கீழே இருக்காங்களோ அவங்கள தூக்கலாம் கீழே பாக்குற ஒரு ஆளு. இப்ப கூட கீழே தான் பாத்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி ரொம்ப ஒரு பாசமான ஒரு ஆளு, நேர்மையான ஒரு ஆளு. அதனாலதான் அவர் சொல்லி கட்டுப்பட்டு எல்லாருமே நடக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து மங்கை மங்கை அப்படின்னு சொன்னதை விட கார்த்தியனா கார்த்தியனான்னு சொன்னதுதான் நிறைய இருக்கும், எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர். அதுக்கப்புறம் வந்து கயல்ஆனந்தி மேம், அவங்க வந்து எப்படி சொல்றது, நான் வந்து பரியேறும் பெருமாள் வந்து அவங்களுக்காகவே ஒரு 10 வாட்டி பார்த்தேன். அவ்வளவு ஒரு பிளசண்டான ஒரு முகம் அவங்களுக்கு. என்னன்னா அவங்கள பார்த்தா கோவமே வராது.
இந்த நம்ம வீட்டுல இந்த டெட்டி பேர்லாம் வச்சுக்கலாம், அந்த மாதிரி உங்களை வந்து வீட்லயே வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அவ்வளவு அழகா எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு ஒரு ஒரு முகம் சுளிக்காம. நானா வந்து டப்பிங் வருமா, நான் குபேந்திரன் சார் சொன்னேன், சார் சார் வேற ஒரு ஷூட் இருக்கு சார், நான் டக்குன்னு வந்து பண்ணட்டுமா சார்? வந்தோன்னா அவங்க பேசிட்டு இருப்பாங்க. உடனே கூப்பிட்டு, மேம் அவரு கொஞ்சம் எங்கேயும் வெளியே போகணுமா, ஒரு ஒரு வேற யாராவது இருந்தா அவர் வெளியே போனா அப்புறமா போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனா அவங்க அப்படின்னா இல்லாம ஓகே ஓகே பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மென்மையானவங்க. அப்ப இவ்வளவு நேரம் பேசுங்க கேட்காதா? ஓகே, ரொம்ப மென்மையானவங்க. இந்த படத்துல அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு லைஃப் வந்து கிடைக்கும். இந்த படத்துக்கும் அவங்களால ஒரு பெரிய லைஃப் கிடைக்கும்னு நம்புறேன். நன்றி மேம். அடுத்து வந்து நம்ம கேமராமேன், யாரோ வீட்டு ஃபங்க்ஷன் வந்த மாதிரி உட்காந்துருப்பாரு. அப்படிதான் ஷூட்டிங்ல வந்து அமைதியாவே இருப்பாரு, பேசவே மாட்டாரு. நான் எல்லாரு கூடயும் நான் போய் ஜாலியா பேசுவேன், இவர்கிட்ட மட்டும் என்னால பேச முடியல ஒரு 2-3 நாள். அப்புறம் போய் போய் கேட்டேன், என்னன்னா அவரு பேசவே மாட்டாரு. இல்லப்பா அவர் வந்து வேலையை மட்டும் கான்சென்ட்ரேஷனா பண்ணுவாரு, வேற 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 எதுவுமே செதற மாட்டாரு அப்படின்னாலும் அதே மாதிரியே ஒரு விஷயம் கூட செதறாம அவ்வளவு அழகா இந்த படத்தை வந்து மேக் பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். அடுத்து சிவின், அவங்க ஒரு சாங் பாடியிருக்காங்க. அந்த சாங் அப்ப நான் ரெக்கார்டிங் அப்ப இருந்தேன் நானுமே. ரொம்ப அழகா பாடினீங்க, ரொம்ப நன்றி. இந்த படத்துல வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லைஃப் கிடைக்கணும். அடுத்து துசி, துசி யார் ஹீரோன்னு கேட்டோம்னா துசினோன்னா உடனே தூசி பறக்கிற மாதிரி ஷார்ட்லாம் வச்சுட்டு ஒரு ஹீரோ வருவாருன்னு பார்த்தா ரொம்ப அமைதியா ஒரு ஹீரோவா ஒரு அழகா ஜேபி சாருக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, யார் ஃபோன் பண்ணாலும் அவருக்கு வந்து உங்க பையன் ரொம்ப நல்ல பையங்க, ரொம்ப நல்லா வளர்த்துங்க, புள்ளான்னு பெத்தா இப்படிதான் பெக்கணும் அப்படின்ற மாதிரியே சொல்ற மாதிரியே இருப்பாரு. ஹீரோயின் கிட்ட கூட அவர் டைலாக் தவிர வேற எதுவுமே பேசுறதுனா பாத்துங்களேன், அந்த அளவுக்கு நல்லவர். அடுத்து டான்ஸ் மாஸ்டர், வணக்கம் மேம். நம்ம ரெண்டு பேருக்கு இந்த படத்துல எதுவும் இல்லை, அடுத்த படத்துல கண்டிப்பா நீங்க டான்ஸ் சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் ஆடுவேன். உங்களை நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், நிறைய உங்க பாடல்கள் பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பரா பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி மேம். வேற யாராவது விட்டா நான் ஸ்டேஜில் நிக்கில் அண்ணா வந்து ரொம்ப அவர்கிட்ட நிறைய விஷயம் கத்துக்கலாம். என்னன்னா அவர் வந்து சின்ன படம் பெரிய படம் அப்படிலாம் பார்க்க மாட்டாரு, நம்ம படம் அப்படின்னு பார்ப்பாரு. இந்த விஷயத்த நான் அவர்கிட்ட கத்துக்கிட்டேன். எந்த படமா இருந்தாலும் அது நம்ம படமா நினைச்சு அதுக்கு முழு மனசோட உழைச்சோம்னா அது பெரிய லெவல்ல போய் சேரும்ன்றது அவர்கிட்ட கத்துக்கிட்டேன். அதுல உழைப்பு, என்ன என்ன நேரமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அவர் வந்து நல்லா உழைப்பாரு. அவர் என்னதான் மற்றவங்களை கலாய்ச்சாலும் அவரை பத்தி நான் நல்லா மட்டுமே தான் பேசுவேன்னு சொல்லிட்டு கிளம்புறேன். நன்றிண்ணா, thank you thank you.